ஹாய் மக்களே, சுக்கிர பூஜை கும்பிட்றதுக்காக தான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம சாம்பிராணி பத்தியில் வந்து கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் வச்சு நம்ம சாம்பிராணி போட்டோம்னா நம்ம வீடே கம கமன்னு நல்ல ஒரு தெய்வீக வைப்ரேஷனாக நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் 3 வேளையுமே பூஜை நடந்துச்சு. மார்னிங், ஈவினிங்கும் சுக்கிர பூஜையும் கும்பிடுங்க ரொம்ப நல்லது அப்படின்னாங்க. சரி அதையுமே கும்பிட்டுடலாமேன்னு, இதை பற்றி எனக்கு சரியாக தெரியாது, அவங்க சொன்னதுக்காக சரி இன்னையிலேருந்து நம்மளும் அதையே ஸ்டார்ட் பண்ணிடலாமேன்னு கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். படையல் போட்டது ஈவினிங் ஃபுல்லாக படையல் போட்டு சாமி கும்பிட்டா தான் இந்த படையல் அப்படியே இருக்கும். அடுத்த நாள் காலையில் எடுத்து மாடியில் போய் காக்காவுக்கு எடுத்து வச்சுருவேன். காக்கா குருவியெல்லாம் சாப்பிட்டுக்கிடுவாங்க. இந்த பூஜை நான் கும்பிட்றப்ப 8 to 9க்கு தான் நான் சாமி கும்பிட ஆரம்பித்தேன். 10 to 11 கும்பிடலான்னு சொன்னாங்க. அந்த டயத்துக்குள்ளேலாம் தம்பி தூங்கிடுவான். வீட்டில் ஒரு ஆள் தூங்கினா கூட அந்த டயத்தில் நம்ம விளக்கேற்றக்கூடாது. அதனால் நான் 8 to 9 போட்டுடலான்னு போட்டாச்சு தீபம். நம்ம சாம்பிராணி போடுறப்ப பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு வச்சு நம்ம சாம்பிராணி போட்டு வீட்டில் உள்ள எல்லா அறையிலையும் காமிச்சு வந்தோம்னா நம்மளை பிடிச்ச திருஷ்டி எல்லாம் விலகி போகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி.